திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் ஆலவாய் தலத்தில் செய்த அற்புதங்களை சிந்தித்து வருகின்றோம். ஆம், அவர் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்று பதிகம் பாடி கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக்கியார். அனல்வாதம் நடைபெற்றது. அந்த அனல்வாதத்திலே சமணர்கள் தாங்கள் எழுதியிட்ட ஏட்டை அனலிலே போட்டனர். அது சாம்பலாகி போனது. பின்னர் ஞானசம்பந்தர் திருநள்ளாறு என்னும் தலத்திலே பாடிய போகமார்த்த புன்முலையாள் என்ற பதிகத்தை ஏட்டிலிருந்து எடுத்து தீயில் இடுவதற்காக அவர் எடுத்து வைத்தார். அப்போது இந்த அனல்வாதம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக ஞானசம்பந்தர் திருநள்ளாறு பெருமானை நினைந்து திருவிராக அமைப்பிலே உள்ள ஒரு தேவார பதிகத்தை பாடி அருளுகின்றார். சாதாரி பண்ணிலே அமைந்த இந்த தேவாரத்தை பாடும் பொழுது இது மருவு நள்ளாரர் தம் நாமமே மிளிரிள வளர் எரில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. எரியில் இடுகின்ற இந்த ஏடு பழுதில்லாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இங்கே மதுரையில் இருந்து கொண்டே திருநள்ளாற்று பெருமானுடைய கருணையை வேண்டி பாடிய தேவாரப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தளிரிளவளரொளி தனதெழில் தருதிகள் மலைமகள் மலைமகள் தளிரில வளரொளி தனதெழில் தருதிகள் மலைமகள் எழில் தருதிகள் மலைமகள் குளிரில வளரொளி வனமுலையினை அவை குலவனில் நளிரில வளரொளி மருவு நள்ளாரர்தம் நாமமே நள்ளாரர்தம் நாமமே மிளிரில வளரெறி இடில் இவை பழுதிலை மிளிரில வளரெறி இடில் இவை பழுதிலை மெய்மையே பழுதிலை மெய்மையே ஏ ஏ ஏ ஏ.
மைச்சனி வரியரி நயனி தொன்மலை மகள் பயனூறு மலை மகள் பயனுறு கச்சனி கதிரில வனமுலையவையோடு கலவலில் நச்சனிமிடருடை அடிகள் நல்லார தன் நாமமே நல்லார நாமமே. மெச்சனி எரி நிலிவை மெச்சனி எரியினில் இடில் இவை பழுதிலை மெச்சனி எரி இனில் இடில் இவை பழுதிலை மெய்மையே பழுதிலை மெய்மையே. ஏ ஏ ஏ மன்னிய வளரொளி மலைமகள் தளிர் நிற மதமேகு பொன்னியல் மணியனே கலசமதன மூலை புணர்தலில் தன்னியல் தசமுகன் நெறிய நள்ளாரர் தன்னியல் தசமுகன் நெறிய நள்ளாரர் தன் நாமமே. மின்னியல் எரியினில் இடில் இவை பழுதில்லை மின்னியல் எரியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே பழுதிலை மெய்மையே. சிற்றிடை அறிவை தன் வனமுலை இணையோடு சேரி தரு நற்றிர முருகழு மலநகர் ஞான மழுமழ நகர் ஞான சம்பந்த கொற்றவன் எதிரிடை எரிநிலி இடையிவை கொற்றவன் எதிரிடை எரியினில் இட இவை கூறிய இவை கூறிய சொற்றறி ஒருபதோ அறிபவர் சொற்றறி ஒருபதோ அறிபவர் துயரிலர் துயரே துயரிலர் துயரே.
திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் பாடிய பின்னர் போகமார்த்த பூன்முலையாள் என்று எழுதி இட்ட ஏடு மீண்டும் பச்சையாக மாறியது. எனவே இது பச்சைப்பதிகம் என்ற பெயரும் பெற்றது. ஞானசம்பந்தருடைய அற்புதங்களில் இவையும் ஒன்று. திருச்சிற்றம்பலம்.